ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
இந்த பதிவிலே எல்லா வளங்களையும் தரக்கூடிய குபேர விளக்கு பூஜையை பற்றித்தான் பார்க்க போகிறோம். இது மகா பெரியவா தன்னோட பக்தர்களுக்கு உபதேசம் பண்ணின எளிமையான பூஜை முறை. கஷ்டம்னு வர தன்னோட பக்தர்களை பெரியவா எந்த காலத்திலேயும் கைவிட்டதில்லை. இந்த வழிபாட்டை செய்வதன் மூலம் நம்ம வாழ்க்கையிலே எல்லா செல்வ வளமும் பெற்று நிம்மதியாக வாழலாம். செல்வத்துக்கு குபேரன் தான் அதிபதி. அவரை குபேர விளக்கேற்றி வழிபட வேண்டும். அப்போ அவரோட அருள் பரிபூரணமாக கிடைக்கும். சிலர் வீட்டிலே குபேர விளக்கு இருக்கும். அப்படி இல்லாதவர்கள் பெரிய பெரிய கடைகளிலோ அல்லது ஆன்லைனிலேயோ வாங்கிக்கலாம். இந்த விளக்கை ஏற்றி குபேரனை நினைத்து வழிபட்டா செல்வ வளம் கிடைக்கும். இந்த குபேர விளக்கு பூஜையை வியாழக்கிழமைகளில் சாயங்காலம் அஞ்சிலிருந்து எட்டு மணிக்குள்ள பண்ணணும். வியாழக்கிழமை சாயங்காலம் வீட்டை பெருக்கி சுத்தம் பண்ணி தண்ணீர் தெளித்து பச்சரிசி மாவு கோலம் போடணும். நிலைப்படிக்கு சந்தன குங்குமம் வைக்க வேண்டும். கரும்புள்ளி இல்லாத எலுமிச்சம்பழத்தை இரண்டா வெட்டி ஒரு பக்கம் மஞ்சளும் இன்னொரு பக்கம் குங்குமமும் வைக்க வேண்டும். அதற்கப்புறம் உங்க இஷ்ட தெய்வத்தை குலதெய்வத்தை எல்லாம் வேண்டிக் கொண்டு விளக்கேற்றி விட்டு நாம் வாங்கிட்டு வந்த குபேர விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு நல்லெண்ணெய் விட்டு விளக்கேற்றி விட்டு இந்த குபேர மந்திரத்தை ஒன்பது முறை சொல்ல வேண்டும். இதை ஒவ்வொரு முறை சொன்னதும் பூ எடுத்து குபேர விளக்கிலே போட வேண்டும். இந்த மாதிரி ஒன்பது வாரம் பண்ண வேண்டும். அப்போ குபேரனோட ஆசீர்வாதம் மட்டுமில்லாம மகாலட்சுமி அனுகிரகமும் சேர்ந்து கிடைக்கும். அதற்கப்புறம் நம்ம வீட்டிலே எந்த பிரச்சனையும் இருக்காது. வறுமை போய்விடும். வறுமைன்னு சொல்ற எல்லோருக்கும் இதை மகா பெரியவா செய்ய சொல்லி இருக்கின்றார். லக்ஷ்மி குபேர மந்திரம். ஓம் க்ளீம் லக்ஷ்மி குபேராய தனதான்யாதிபதையே மம ஐஸ்வர்யம் தனதான்ய விருத்திம் குரு குரு சுவாஹா.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.